வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தினமும் வீடியோ உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது டோன்ட்டு வச்சு எப்படி நம்ம அன்றாட லைஃப்பில் பயன்படக்கூடிய சில வார்த்தைகள் தான் எழுதியிருக்கிறேன். தமிழில் தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஈஸியாக உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும், பேசவும் முடியும். ஓகேங்களா? வாங்க. டோன்ட்டுன்னா நெகட்டிவாக சொல்கிறது, அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் டோன்ட். டோன்ட்டுன்னா செய்யாத அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், சில சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன், அதை எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க. இப்போ எழுதாத, இப்போ எழுதாத எப்படி சொல்லலாம்? Don't write. Don't ரைட்னா எழுதாத. இப்போ எழுதாத அப்படின்னா என்ன சொ சேர்த்துக்கணும்? Now. Don't write now. இப்போ எழுதாத. Don't write now. இப்போ எழுதாத. இப்போ படிக்காத. நீங்களே சொல்லிடுவீங்களே, very good. Don't read now. Don't read now. இப்போ படிக்காத. இப்போ தூங்காத. இப்போ தூங்காத. இந்த இப்போங்கிற வார்த்தை நம்ம சேர்த்துட்டாலும் சேர்க்கலாம், இல்லை சேர்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Don't sleep, தூங்காத. Don't write, எழுதாத. Don't read, படிக்காத. இப்போ தூங்காத. Don't sleep, தூங்காத. ஓகேங்களா? அந்த இப்போங்கிற வார்த்தை சேர்த்துக்கிட்டோம்னா நவ் சேர்த்துக்கலாம். இல்லை அந்த இப்போங்கிற வார்த்தை இல்லை அப்படின்னா இதை மட்டும் சொல்லிக்கலாம். டோன்ட்டுக்கு பக்கத்தில் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று போடணுங்க, அவ்வளோதாங்க இது. டோன்ட்டுக்கு பக்கத்தில் வேர்ப் ஒன்று போட்டு நம்ம பேசிக்க வேண்டியதுதான். அதை செய்யாத, இதை செய்யாத, படிக்காத, போகாத, வராத, நடக்காத அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஏறாத, அந்த மாதிரி நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு டோன்ட் வச்சு பக்கத்தில் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று வச்சு பேசிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அங்கே போகாத, அங்கே போகாத. இப்போ எங்கேயாவது இப்போ உயரமான இடத்துல படிக்கட்டில் சின்ன குழந்தைங்கெல்லாம் ஏறும், அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இப்போ அங்கே போகாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அங்கே போகாத. Don't go there. Don't go there. அங்கே போகாத. Don't go there. அங்கே போகாத. இங்கே வராத. இங்கே வராத. Don't come. Don't கம்னா வராத. எங்கே வராத? ஹியர். ஹியர்னா இங்கே.
Don't come here. இங்கே வராத. இங்கே நிற்காத. இங்கே நிற்காத. பொதுவாக நிற்காத என்ன சொல்லலாம்? Don't stand. Don't stand. இங்கே அப்படின்னா ஹியர், அவ்வளோதான். Don't stand, நிற்காத. ஹியர், ஹியருக்கு பக்கத்தில் சாரி here சேர்த்துக்கிட்டோம்னா இங்கே நிற்காத. Don't stand here. எங்கிட்ட பேசாத. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, எதனாவது கொஞ்சம் மனசாகுதுன்னா போ என்கிட்ட பேசாத முதல்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. எங்கிட்ட பேசாத. Don't talk to me. எங்கிட்ட பேசாத. Don't talk to me. எங்கிட்ட பேசாத. அவங்கிட்ட பேசாத. அவங்கிட்ட பேசாத எப்படி சொல்லலாம்? Don't talk to him. அவனுக்கிட்ட பேசாத. Don't talk to him. அவங்கிட்ட பேசாத. தண்ணியை கீழே ஊத்தாத, தண்ணியை சிந்தாத, சிந்திக்கிட்டே போகாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. தண்ணியை சிந்தாத எப்படி சொல்லலாம்? Don't spill. சிந்தாத. Don't spill, சிந்தாத. எதை சிந்தாத? Don't spill the water. தண்ணியை சிந்தாத. Don't spill the water. Don't spill the water. Coffee குடிக்காத. காஃபிலாம் உடம்புக்கு நல்லதில்லை, காஃபி டீலாம் குடிக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கு எப்படி சொல்லலாம்? Don't drink coffee. இல்லைனா டீ, டீ குடிக்காத, என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? காஃபி குடிக்காத, don't drink coffee. Tea குடிக்காத, don't drink tea. காலை உணவை தவிர்க்காதப்பா. மதிய உணவு நைட்டு உணவு பரவாயில்ல, காலையில் எழுந்தா காலை உணவை வந்து தவிர்க்கக்கூடாது, சாப்பிட்டணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. காலை உணவை தவிர்க்காத எப்படி சொல்லலாம்? Don't miss the breakfast. காலை உணவை தவிர்க்காத. Don't miss the breakfast. காலை உணவை தவிர்க்காத. மரத்தை வெட்டாத. மரத்தை வெட்டாத.
Don't cut the tree. Don't cut the tree. மரத்தை வெட்டாத. Don't cut the tree. மரத்தை வெட்டாத. இப்போ சுத்தப்படுத்தாத. இப்போ சுத்தப்படுத்த, பொதுவாக சுத்தப்படுத்தாத எப்படி சொல்லலாம்? Don't clean. அவ்வளோதான். சூப்பருங்க. Don't clean அப்படியே பின்னாடியே சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் அப்படியே கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க, பின்னாடி நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. சுத்தப்படுத்தாத, don't clean. எப்போ? இப்போ, நவ். அவ்வளோதான். Don't clean now. Don't clean now. இப்போ நம்ம ஏதாவது எழுதிக்கிட்டு இருப்போம், இல்லை ஒரு முக்கியமான வேலையில் இருக்கோம், இப்போ எதையும் க்ளீன் பண்ணாத, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இப்போ சுத்தப்படுத்தாத, don't clean now. பாருங்க, டோன்ட்னா செய்யாத அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? டோன்ட் கூட பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று சேர்த்து நம்ம இந்த மாதிரி செய்யாத, போகாத, வராதங்கிற வார்த்தையை படிக்க நம்ம பேசி பழகிக்கலாம். இப்போ எழுதாத, Don't write now. Don't write now. இப்போ படிக்காத, Don't read now. Don't read now. இப்போ தூங்காத, Don't sleep. Don't ஸ்லீப்னா தூங்காத. இப்போ தூங்காத, Don't sleep now. இந்த நவ் நம்ம சேர்த்தா இப் இப்போங்கிற வார்த்தை சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலனாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அங்கே போகாத, அங்கே போகாத, Don't go there. Don't go there. இங்கே வராத, Don't come here. Don't come here. இங்கே நிற்காத, Don't stand here. Don't stand here. இங்கே நிற்காத. என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத, Don't talk to me. Don't talk to me. அவன்கிட்ட பேசாத, Don't talk to him. Don't talk to him. தண்ணியை சிந்தாத, தண்ணியை ஊத்தாத போ. Don't spill the water. Don't spill the water. Coffee குடிக்காத, காஃபி குடிக்காத, Don't drink coffee. Tea குடிக்காத, Don't drink tea. காலை உணவை தவிர்க்காத, காலை உணவை மிஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Don't miss the breakfast. Don't miss the breakfast. மரத்தை வெட்டாத, Don't cut the tree. Don't cut the tree. இப்போ சுத்தப்படுத்தாத, Don't clean now. Don't clean now. Next பார்க்கலாம். அவனை அடிக்காத, அவனை அடிக்காத, Don't beat him. அவனை அடிக்காத. Don't beat him. அவனை அடிக்காத. Don't beat him. அவளை திட்டாத. அவளை திட்டாத. Don't scold her. அவளை திட்டாத. என்னை எதிர்பார்க்காத. என்னை எதிர்பார்க்காத சொல்லுவோம் இல்லைங்களா? என்னெல்லாம் எதிர்பார்க்காத. Don't expect me. என்னை எதிர்பார்க்காத. Don't expect me. என்னை எதிர்பார்க்காத. Don't expect me. கதவை திறக்காத. கதவை திறக்காத. Don't open. திற திறக்காத. எதை திறக்காத? The door. கதவை திறக்காத. Don't open the door. Don't open the door. கதவை திறக்காத. ஜன்னலை திறக்காத. Don't open the window. Don't open the window. ஜன்னலை திறக்காத. பேப்பரை கிழிக்காத. பேப்பரை கிழிக்காத. பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. Don't tear the paper. Don't tear the paper. பேப்பரை கிழிக்காத. நம்ம பொறுமையாக தமிழில் எழுதி அதுக்கு இங்கிலீஷில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க, ஓகேங்களா? பேப்பரை கிழிக்காத. Don't tear the paper. Don't tear the paper. என்ன அவசரப்படுத்தாத. என்ன அவசரப்படுத்தாத. என்ன கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக விடு, என்ன அவசரப்படுத்தாத சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ என்ன எப்படி சொல்லலாம்? Don't rush. Don't rush me. என்ன அவசரப்படுத்தாத. Don't rush me. என்ன அவசரப்படுத்தாத. என்ன கேள்வி கேட்காத. என்ன முதல்ல கேள்வி கேட்காத. என்ன சொல்லலாம்? Don't question. Don't question me. என்ன கேள்வி கேட்காத. Don't question me. என்ன கேள்வி கேட்காத. அவளை அனுமதிக்காதே. அவளை அனுமதிக்காதே. Don't allow her. அவளை அனுமதிக்காத. Don't allow her. அவளை அனுமதிக்காத. அதை மூடாத. அதை மூடாத.
Don't close, மூடாத. எதை மூடாத? தட், அதை. Don't close that, அதை மூடாத. இல்லைன்னா இட்டு கூட சொல்லிக்கலாம். Don't close it, அதை மூடாத. ஓகேங்களா? ரெண்டுமே சேம் தான். தட்டும் சொல்லிக்கலாம், இட்டும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதை மூடாத, Don't close it. என்ன வற்புறுத்தாத, என்ன வற்புறுத்தாத. Don't insist me. Don't insist me. என்னை வற்புறுத்தாத. Don't insist me. என்னை வற்புறுத்தாத. அவளை அடிக்காதே. Don't beat him. Don't beat him. அவளை திட்டாத. Don't scold her. என்னை எதிர்பார்க்காத, என்னை எதிர்பார்க்காத. Don't expect me. Don't expect me. கதவை திறக்காத. Don't open the door. Don't open the door. ஜன்னலை திறக்காத. Don't open the window. Don't open the window. பேப்பரை கிழிக்காத. Don't tear the paper. Don't tear the paper. என்ன அவசரப்படுத்தாத, என்ன அவசரப்படுத்தாத. Don't rush me. Don't rush me. என்ன கேள்வி கேட்காத. Don't question me. Don't question me. அவளை அனுமதிக்காத. Don't allow her. Don't allow her. அதை மூடாத. Don't close it. Don't close it. என்ன வற்புறுத்தாத, என்னை வற்புறுத்தாத. Don't insist me. Don't insist me. என்னை வற்புறுத்தாதே. நெக்ஸ்ட் போலாங்களா? கவலைப்படாதே. இது எல்லாருக்கும் தெரியுங்களா? ஈஸியாக சொல்லிடலாம். கவலைப்படாதே. Don't worry. Don't worry. கவலைப்படாதே. பின் வாங்காத, பின் வாங்காத. Don't back bite. Don't back bite. பின் வாங்காத. Don't back bite. பின் வாங்காத. மாற்றி மாற்றி பேசாத, மாற்றி மாற்றி பேசாத. சொல்லுவோம் இல்லைங்களா, மாற்றி மாற்றி பேசாதன்னு. Don't twist the words. Don't twist the words. வார்த்தையை மாற்றி மாற்றி பேசாத. Don't twist the words. மாற்றி மாற்றி பேசாத. குப்பையை கொட்டாத, குப்பையை கொட்டாத.
Don't litter. Don't litter. இங்கே கொட்டாத அப்படின்னா அதில் ஹியருங்கிற வார்த்தையை சேர்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். Don't litter here. இங்கே குப்பையை கொட்டாத. Don't litter here. இங்கே குப்பையை கொட்டாத. குற்றம் சாட்டாத. குற்றம் சாட்டாதே. Don't accuse. Don't accuse. குற்றம் சாட்டாதே. Don't accuse. குற்றம் சாட்டாதே. தேம்பி தேம்பி அழாத. தேம்பி தேம்பி அழாத. Don't weep. தேம்பி தேம்பி அழாத. சிரிக்காத. Don't laugh. Don't laugh. தேம்பி தேம்பி அழாத அப்படின்னா don't weep. சிரிக்காத don't laugh. Don't laugh. என்ன சந்தேகப்படாத. என்ன சந்தேகப்படாத. Don't doubt. Don't doubt me. என்ன சந்தேகப்படாத. Don't doubt me. இது என்னங்க இது? Don't doubt me. என்ன சந்தேகப்படாத. உளராத சொல்கிறோம் இல்லைங்களா? உளராத. Don't blabber. Don't blabber. உளராத. Don't blabber. பெருசுப்படுத்தாத. பெருசுப்படுத்தாத. எதுவுமே பெருசுப்படுத்தாத சொல்லுவோம் இல்லைங்களா? Don't exaggerate. Don't exaggerate. Don't exaggerate. பெருசுப்படுத்தாத. Don't exaggerate. எங்கிட்ட எதுவும் சொல்லாத. என்கிட்ட எதுவும் சொல்லாத சொல்லுவோம் இல்லைங்களா? Don't don't tell me. என்கிட்ட சொல்லாத. என்ன சொல்லாத? எனிதிங். என்கிட்ட எதுவுமே சொல்லாத. Don't tell me anything. என்கிட்ட எதுவுமே சொல்லாத. கத்தாத. கத்தாத. Don't yell. Don't yell. கத்தாத. Don't yell. ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. உங்களால் ஈஸியாக இங்கிலீஷை புரிஞ்சுக்கொள்ள முடியும், பேசவும் முடியும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு கொஞ்சம் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. Thank you so much.